அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் ஜுவல்ஸ் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சூப்பர் சூப்பராக காம்போ ஆஃபரில் ஐம்பொன் நகைகள் பார்க்க போகிறோம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். ஸோ ஐம்பொன் நகைகள் நீங்கள் காம்போவாக எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். வாங்க ஒன்று பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு ரொம்ப அழகான ஐம்பொன் Dollar செயின் வித் ஐம்பொன் பேங்கிள் வரும். இந்த ரெண்டு பேர் சேர்த்தே உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது ஆயிரத்தி நூறுரூபா. வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க இந்த ஐம்பொன் நகைகள் எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இந்த நகைகளில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு Dollar செயின் வித் பேங்கிளோட உங்ககிட்ட செட் இருந்துன்னா நீங்கள் எல்லா ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போட்டு போகலாம். பார்க்குறதுக்கு அப்படியே ரொம்ப அழகாக கோல்டு மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு காம்போ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரெட்டில் வந்து உங்களுக்கு Dollar செயின் வரும். அண்ட் ஃபுல்லி ரூபி ஸ்டோன் வந்து உங்களுக்கு பேங்கிள் வரும். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக எடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு தெரியும். ஸோ உங்களுக்கு காம்போவாக எடுக்கும்போது ஜஸ்ட்டு ஆயிரத்தி நூறுரூபாயில் நீங்கள் எடுக்கலாம். இதெல்லாமே ரொம்ப ஒரு அட்ராக்டிவான காம்போனே சொல்லலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற Chains எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வரும். இந்த ரூபி பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six two eight நீங்கள் என்ன சைஸ் சொல்கிறீங்களோ அந்த சைஸில் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற எந்த ஜுவல் செட் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, உங்களுக்கு கார்னரில் நம்பர் போட்டிருக்கேன், C one C two C த்ரீன்னு. நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். இந்த காம்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோனில் அழகாக கம்மல் வித்து Dollar செயின் பேரோட வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காம்போவில் உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு பேங்கிள் வரும். விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டியில் உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு பேங்கிள், கம்மல், Dollar செயின் எல்லாமே கவர் ஆகிடும். ஸோ கோல்டு ஜுவல்ஸ்க்கு ஈக்குவலாக நீங்கள் எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே ரொம்ப அழகாக போட்டுட்டு போகக்கூடிய ஒரு காம்போ இது. இந்த காம்போ ஆஃபரில் பார்த்துட்டு இருக்க எல்லா நகைகளுமே நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப க்யூட்டான ஒரு செட்டு. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக அழகாக இருக்கும். இந்த Dollar செயின் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. இந்த ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது அப்படியே போடும்போது அவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தா கூட அவ்வளோ அழகாக தெரியுது. ஃபோட்டோஸ்லலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டியில் வரும். Fully closed ruby stone bangle இது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செட் இது. கண்டிப்பாக எல்லா பெண்கள்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு சூப்பர் செட் இது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் இதுக்கு முன்னாடி பார்த்த அதே மாதிரி பேர் செட்டு தான். இதில் வந்து உங்களுக்கு bangle fully closed white and ruby ஸ்டோனில் வரும். ரொம்ப குவாலிட்டியான ரொம்ப அழகான ஒரு செட் இது. ஃபுல்லி ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனில் ஃபுல் காம்போ செட்டு கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டாலர் நல்லா பெருசாக பார்வையாக இருக்கும்போது கம்மல் இந்த மாதிரி சின்னதாக போடும்போது உங்களுக்கு எல்லாமே ஹைலைட்டாக அழகாக தெரியும். இந்த காம்போ செட் பார்த்திங்கன்னா எந்த ஏஜில் இருக்கவங்களும் போடலாம். ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான சூப்பரான ஒரு செட்டுனே சொல்வேன். இந்த காம்போவில் வர செயின் பேட்டர்னும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்போ செட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல் ரொம்ப அழகாக பெருசாக வரும். அண்டு டாலர் செயின், அந்த செயின் பேட்டர்னும் ரொம்ப அழகாக இருக்கும். With fully closed ruby bangle வரும். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகும்போது ரொம்ப ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடிய ஒரு செட் இதெல்லாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது only dollar chain with semi closed bangle வரும். இதுவும் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இந்த ஸ்டோன் பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்குன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து இந்த ஃபுல் செட்டு உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸில் கிடைக்கும் போது கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நார்மல் லைட்டிங்லேயே இதெல்லாம் இவ்வளோ அழகாக தெரியுது. உங்களுக்கு ஆக்சுவலி நேரில் பார்க்கும்போது இன்னும் குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். செயின் பேங்கிள், முகப்பு செயின், Attigai நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. நாங்கள் வீடியோ போடும்போது உடனே பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.